TSR CNC friends எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நான் எடுத்தோடனே ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா உங்களோட இந்த ஒரு ஒத்துழைப்புனால தான் நம்ம அடுத்தடுத்த படி முன்னேறிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஒரு TSR CNC ஒரு குட்டி சேனலாக இருந்தது. இப்போ ஒரு ஒரு சில பல லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணுற அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க. அது மூலமாக இப்போ நம்ம அப்ளிகேஷனும் லான்ச் பண்ணிட்டோம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் TSR CNC அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இதுதான் நம்ம லோகோ, இந்த மாதிரி தான் வரும். இதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்கன்னா, இதே மாதிரி நம்மளோட சேனலில் ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த நேம் உள்ளே போனீங்கன்னா, ப்ரொஃபைலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துலையும் நம்ம லிங்க் கொடுத்துருப்போம். கூகுள் ப்ளே ஸ்டோரோட லிங்க் கொடுத்துருப்போம், டெலகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம், என்னோடய பர்சனல் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருப்போம். ஏதாவது டவுட்னா நீங்கள் கிளாரிட்டி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூகுள் ப்ளே ஸ்டோர் உள்ளே வந்து போயிடும். இது வந்து ஃபாரினுக்கு இன்னும் நம்ம லான்ச் பண்ணல, இந்தியாவுக்குள்ளே மட்டும் தான் கூகுள் ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜிஎஸ்டி இதெல்லாம் கம்பெனியாக மறுபடியும் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த வேலையை வந்து இனி தான் ஸ்டார்ட் பண்ணணும் ஒன்று ஒன்று ஒன்றா. அது ஜிஎஸ்டி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான், ஏன்னா ஃபாரின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஜிஎஸ்டி இதெல்லாம் கேட்குறாங்க. அதனால் ஃபாரினில் இப்போதைக்கு நம்ம லான்ச் பண்ணல. ஒருவேளை நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, உங்களுக்கு அப்ளிகேஷன் வேணும்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து அதோட ஏபிகே நாங்கள் ஷேர் பண்ணுறோம், அங்கே ஒன்று டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் கோர்ஸ் பே பண்ணி வாங்குறது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவோட கூகுள் பே நம்பர் கொடுத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது நம்பர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே வந்து ரெக்வஸ்ட்டு கேட்கும். அவங்க ஓகேன்னு கொடுத்தோடனே உங்களுக்கு பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகி உங்களோட கோர்ஸ் இங்கே ஆக்டிவேஷன் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கோர்ஸில் என்னென்னலாம் இருக்குது, உங்களுக்கு மற்ற இடத்த விட நம்ம TSR CNC அப்ளிகேஷனுக்குள்ளே ஏன் கோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? மற்ற இடத்த விட்டு நான் நேரில் போய் படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பெசலை விட்டுட்டு நம்ம இங்கே வந்து அப்ளிகேஷனுக்குள்ளே கோர்ஸ் வாங்குறதுக்கான ரீசன்ஸை நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது உங்களுக்கு அக்செப்டாக இருந்துச்சு, இது நான் சொல்கிறது கொஞ்சம் நியாயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வாங்கி தாராளமாக படிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோர்ஸ் வந்து எடுக்கிற வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்கூல் காலேஜஸ்லையோ இல்லைன்னா கோச்சிங் சென்டர்லையோ இல்லை ஒரு நார்மலாக சொல்லிக் கொடுக்குற அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு சிலபஸ் கிடையாது. ஒரு ஸ்டெப் டர்னிங், டேப்பர் டர்னிங் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான சிலபஸாக இருக்கவே இருக்காது. அது கன்ஃபார்மாக 100% என்னால் அசூரன்ஸ் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ சிஎன்சி டர்னிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கோர்ஸை நான் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பை நவுன்னு இருக்கு இல்லையா? இந்த வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம கோர்ஸில் என்னெல்லாம் இருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த கோர்ஸில் வந்து மொத்தம் 50 வீடியோஸ் இருக்குது. சரிங்களா? இந்த 50 வீடியோஸ் இருக்குது. இது வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். அது எப்படின்னு நான் அடுத்து நெக்ஸ்ட் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ரிலேட்டட் கோர்ஸ்னு இருக்கு இல்லையா, ரிலேட்டட் வீடியோஸ்னு இருக்கு இல்லையா, அதை சி ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ எல்லா டாப்பிக்குமே ரெண்டு ரெண்டா இல்லை மூணு மூணு வீடியோஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? இப்போ சிஎன்சி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் பை மெஷின் ஒன்று இருக்கும். அப்போ தியரட்டிக்கலாக ஒரு கிளாஸஸ் இருக்கும், மிஷின்லேயும் ஒரு கிளாஸஸ் இருக்கும். இப்போ ஃபங்க்ஷன் பட்டன்ஸ் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அப்போ கீ என்னென்ன கீ எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது, இதெல்லாம் மிஷின்லேயே டேரெக்டாக நம்ம வீடியோ எடுத்திருப்போம். இப்போ அதே மாதிரி G1 G2 அந்த பேசிக்கான ஒரு கிளாஸஸ் கூட நம்ம வந்து சிஎன்சியில் மிஷினில் தான் வச்சு எடுத்துருப்போம். இப்போ இந்த G1 கூட கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த தெரியுதுங்களா?
அடுத்து வந்து நம்ம G01 பார்க்க போகிறோம். G01 அதுக்கு முக்கியமான ஒரு
ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸை நீங்கள் இங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணுறது ஒரு நிமிஷம் டைமிங் வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு நிமிஷம் டைமிங் உள்ள நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் ஓட்டி விட்டுக்கலாம். இல்லை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நிமிஷத்தை ரெண்டாவது நிமிஷத்தில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்போயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்குன்னா நீங்கள் 5 தடவை ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிஞ்சிடும். நாங்கள் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்காம கரெக்டாக ஒரு நிமிஷம் வரைக்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ரிவியூ செக்ஷனுக்காண்டி இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த உள்ளே இருக்க டாப்பிக்கெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கவர் பண்ணணும்னு நினைக்கிற அத்தனை டாப்பிக்கும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். அது போக இன்னமும் வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு சில வீடியோஸ் வந்து மிஷினில் கேமரா மூலமாக வீடியோ எடுத்தோம் இல்லையா, அதனால் ஜிபி வந்து 4 GB 5 ஜிபிக்கெலாம் போகுது. அதை வந்து நாங்கள் எடிட்டிங்கில் கொஞ்சம் கம்மி பண்ணி நாங்கள் கோர்ஸ் அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா இந்த கோர்ஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுற அந்த ஸ்டோரேஜுக்கும் எங்களுக்கு வந்து மாதம் மாதம் பில்லு வரும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை கம்ப்ரெஸ் பண்ணி தான் பண்ணுறோம். அப்படி இருந்துமே நிறைய ஸ்டோரேஜ் வரதான் செய்யும். அதனால் இன்னமும் வீடியோ உங்களுக்கு ஏறிக்கிட்டு தான் போகும், 50ஓட நிற்காது, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ரீசன். ஃபஸ்ட்டு நம்மளோட சிலபஸ் இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடான சிலபஸ், மிஷினில் எடுக்கிற சிலபஸ், ப்ளஸ் நாங்கள் கோச்சிங் நம்ம சொல்லிக் கொடுக்குறதும் நம்ம ஆல்ரெடி நீங்கள் என்னோடய யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க. நம்ம ஓரளவுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறது, சரிங்களா? அதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இந்த மாதிரி கோர்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு பை நோ போனீங்கன்னா கூகுள் பே நம்பர் கேட்கும், இல்லை யூபிஐ ஐடி கேட்கும். ஏதோ ஒன்று கொடுத்து நீங்கள் இந்தியாவுக்குள்ளே பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆல்ரெடி நான் ஒரு கோர்ஸ் வாங்கி, ஏன்னா அடுத்த ஃபீச்சர்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், காமிக்கணும் இல்லையா, அதுக்காண்டி, ஓகேங்களா? இப்போ இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டர்னிங் வந்து 5000 ரூபாய்க்கும், மாஸ்டர் கேம் டர்னிங் வந்து 7000 ரூபாய்க்கும், மாஸ்டர் கேம் மில்லிங் வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே 7லேருந்து 75,500 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வைப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் மேக்ரோ ப்ரோக்ராமிங் நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து பேசியிருக்கோம், அந்த கோர்ஸ் வரப்போகுது. அதுக்கப்புறம் சாலிட் ஒர்க்ஸ் பேசியிருக்கோம், ஆட்டோகேட் பேசியிருக்கோம், சரிங்களா? இந்த மாதிரி அடுத்தடுத்த கோர்சஸ் வந்து நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே நிறைய லான்ச் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு கம்பல்சரி இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த கோர்ஸில் ஒன் டைம் மட்டும்தான் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரு மாஸ்டர் கேமுக்கு ஒரு 7000 ரூபா கட்டுறீங்கன்னா அந்த 7000 ரூபா மட்டும்தான் ஒன் டைம் பேமெண்ட் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கிடைக்க போகிறது என்னென்னா ஒரு ரியலாக இண்டஸ்ட்ரியலான ஒரு சிலபஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் லைஃப் டைம் வேலிடிட்டி கிடைக்கும், சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் 5 வருஷம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணாலுமே ஃப்ரீ தான், சரிங்களா? ஏன்னா ஒன் டைம் மட்டும் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அதை வாங்கி அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கடுத்து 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 வீடியோஸ் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்க போகுது, சரிங்களா? அது ஏன் கூடுன்றதை நான் எடுத்து காட்டுறேன். இப்போ மூணாவது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் Chat room options to clear the doubt அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது என்னென்னா உங்களுக்குன்னு ஒரு சேட் ரூம் கொடுத்துரும். இப்போ நான் வந்து மாஸ்டர் கேம் கோர்ஸ் வந்து நான் பை பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ மாஸ்டர் கேமில் மொத்தம் 67 வீடியோஸ் இருக்கு இல்லையா? இப்போ இந்த மாதிரி 67 நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ப்ரிவியூலேயுமே இதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். நெட்டு ஸ்லோவாக இருக்கா? ஒரே ஒரு செகண்டு, கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த பேஜ்லேயே போய் காட்டுறேன். சரிங்களா? இப்போது இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் கோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸ் இந்த ஒரு செக்ஷனில் போனீங்கன்னா my course அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். சரிங்களா? அங்கே போய் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்த கோர்ஸ் லிஸ்ட்டு இங்கே கேட்கும். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு என்னென்ன செக்ஷன் வைஸ் நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம், சிலபஸ்ஸு ஒரு ஆர்டராக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி ப்ரிவியூ பார்த்த இடத்துல மொத்த வீடியோஸும் இங்கே இருக்கும். எல்லா வீடியோஸும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல தான் மை கோர்ஸ்க்கு உள்ளே மட்டும்தான் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே இங்கே தான் நாங்கள் கொடுத்துருப்போம். என்னென்ன பேசிக்கில் நாங்கள் கோர்ஸ் வந்து பிரிச்சிருக்கோம், என்னென்ன டாப்பிக்கில் பிரிச்சிருக்கோன்றது. இப்போ இன்ட்ரடக்ஷன் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரு 3 வீடியோஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த வீடியோஸ் வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் ஓட ஆரம்பிச்சோம். இதை வந்து நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் வேணும்னா இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்க முடியும்.
இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது.
அதுக்கப்புறம் ஓட்டி வேணா ஓட்டிக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் டிஸ்பிளே ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஜூம் பண்ணி கூட உங்களால் பார்த்துக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி மீடியா பிளேயரில் எல்லா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்குறீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு அந்த வீடியோக்கு மேலே வந்து ஒரு மெசேஜ் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிகிராம் குரூப் மாதிரி இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு மெசேஜர் சேட் பாக்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த கோர்ஸை யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும் உள்ளே இருப்பாங்க. ப்ளஸ் இந்த அட்மினான நான் இருப்பேன். ஓகேங்களா? அந்த கோர்ஸை யார் க்ரியேட் பண்ணுமோ நாங்கள் இருப்போம். நீங்கள் இங்கே வந்து என்ன டவுட் வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கலாம். ஏன்னா எல்லா நேரத்திலும் டைப் பண்ணோம், நம்ம என்ன கேட்க வரோன்றதை முழுசாக புரிய வைக்கிறதுக்கு எல்லா நேரத்துலையும் மெசேஜ் மட்டுமே யூஸ் ஆகாது இல்லையா? அதனால் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கலாம், இமேஜஸ் சென்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும்னாலும் அதையும் உங்களால் சென்ட் பண்ணிக்க முடியும். டெக்ஸ்ட்டு மெசேஜ் எல்லாமே இங்கே வந்து சப்போர்ட் ஆகும். நீங்கள் இதில் டவுட் கேட்கும்போது நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ்லையோ டெக்ஸ்ட்லேயோ ரிப்ளை பண்ணுவோம். அந்த கேள்விகள் வந்து வீடியோ எடுத்து தான் நம்ம கிளியர் பண்ணணுன்ற கட்டாயம் இருக்கும்போது நாங்கள் வீடியோவாக எடுத்து கோர்ஸில் வந்து நாங்கள் ஆட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? அப்போது இப்போ 67 வீடியோவாக இருக்கிறது ஒரு நாள் ஒரு மாதமோ ஒரு 2 மாதமோ கழித்து பார்த்தீங்கன்னா 67 70 ஆகும், 70 80 ஆகும். இந்த மாதிரி கோர்ஸ் வந்து கூட்டிக்கிட்டே போகும். இதனால தான் சொன்னோம் இது வந்து ஒரு லிமிட்டடான சிலபஸ் கிடையாது, அப்டேட்டடான சிலபஸ். இப்போ 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கேம் 2024 இப்போ கரண்ட்டில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா 2 வருஷம் கழிச்சு 26 வரும்னா 26இல் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கோர்ஸ் வந்து அப்டேட்டட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து கோச்சிங் சென்டரில் நீங்கள் ஒரு தடவை வாங்கி படிக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அதோட ரேட்டு. நீங்கள் எத்தனை பேர் ஏதாவது ஒரு சந்தேகம்னு சொல்லி ரிட்டன் அதே கோச்சிங் சென்டர் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி லைஃப் லாங் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சேட் ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி டாபிக் டாப்பிக்காக இருக்கும். இப்போ டர்னிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2D sketches இருக்கும், 3D sketches இருக்கும், அதுக்கு டிராயிங் வரைகிறது ப்ராக்டிக்ஸ் இருக்கும். இப்போ ப்ராக்டிக்ஸ் லெசன் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னாலும் இண்டஸ்ட்ரியலில் இருக்க ஒரு டிராயிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு டெமோ கிளாஸில் சொல்லிக் கொடுக்கலையா அந்த டிராயிங்காக இருக்காது. இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் டிராயிங்கை வச்சு தான் மாஸ்டர் கேமே நாங்கள் வந்து எப்படி ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்தோம். இந்த இண்டஸ்ட்ரியல் டிராயிங்லாம் நம்ம டெலகிராம் குரூப்பில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டு இந்த மாதிரி டிராயிங் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கி அந்த டிராயிங்கை வச்சு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். எதுவுமே வந்து ஒரு டெமோக்கான ஒரு சிலபஸ் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் டிராயிங்கை வச்சு நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். அதனால தான் நாங்கள் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம் இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் சிலபஸ். சரிங்களா? இது வந்து கோர்ஸுக்கான இது. நீங்கள் வாங்கி படிக்கிறதா இருந்தால் படித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷனில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. நாங்கள் அடுத்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு ஃபீச்சர்ஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்.